ஹாய் காய்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று காட்ட போகிறோம் பாருங்கள். நாங்கள் வழமையாக இந்த ரோட்டால் போகிற டைம் எப்பயுமே இந்த கும்கி யானை, தனிச்ச காட்டு யானை எப்பயுமே இந்த ரோட்டில் நின்று முக்கியமாக நாலு சில் வாகனங்களை மறைச்சி அதில் இருக்கிற உணவு பண்டங்கள், தீம்பண்டங்களை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தான் விடும். ஆனால் வாகனங்களுக்கு எந்த வகையிலையும் எவ்வித ஒரு சேதாரத்தையும் ஏற்படுத்தாது. வாகன கண்ணாடியை உடைக்கிறதோ வேறு சேதங்கள் எதுவும் செய்யாது. ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு ஏதாவது இருக்குதான்னு சொல்லி தேடிட்டு அதுவாக எங்களை விட்டுட்டு போயிடும். ஆனால் பாருங்கள், அதால் அந்த மோட்டார் பைக்குகள்லாம் போகும். மோட்டார் பைக்குகளெல்லாம் ஒன்றும் செய்யாது. ரெண்டு சில் வாகனங்களை எதுவுமே செய்யாது. நாலு சில் வாகனங்களை மட்டும்தான் அது இடமறிச்சு. அப்போ அதுக்கே தெரியுது நாலு சில் வாகனங்களில் ஏதாவது இருந்தால் பாருங்கள், மோட்டார் பைக் கொண்டு போகுது, ஒன்றும் செய்ய இல்லை. அந்த மாதிரி நாலு சில் வாகனங்களை மாத்திரமே இது இடமறித்து உணவு பண்டங்களை தேடுற வழமையான ஒரு வாடிக்கையாக இருக்குது. ஓகே கைஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.